செல்வனுக்கு பொதியை வேந்தனுக்கு பொதியாய் அமர்ந்தவனுக்கு
அரோகரா. அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
பல்வேறு கோஷங்களை கண்டிருக்கலாம். அது எல்லாம் வேஷ கோஷங்கள், மாய கோஷங்கள் என்று அறிவிக்கின்றோம் அகத்தியன். உண்மையில் உளநிலைக்குள் இருந்து அற்புதமாக சித்தனுடைய நிலைதனை உள்நிலையில் ஆழ்த்தி அமிழ்த்தி வைத்து வருகின்ற உன்னத உயிர் நிலையிலிருந்து எழுகின்ற கோஷங்கள் இது ஆன்ம கோஷங்கள், ஆத்ம கோஷங்கள், ஆன்மீக கோஷங்கள் என்று வாழ்த்துகின்றோம் அகத்தியன். அகத்தியன் பணி புறப்பட்ட இடத்திலிருந்து கைலாயம் செல்லாது சென்று அமர்ந்த தலத்திலிருந்து யாம் துவங்கிய பணி நிறைவடைந்த தலம் தென்காசி கிளைச்சபை என்று அறிவிக்கின்றோம். யாம் எங்கு என் பணியை துவக்கினோனோ அங்கு வந்து தவம் கண்டு துவங்கிய பணி சிவம் திரும்பி சென்றால் சாட்டையடி கொடுப்பார் என்று அமர்ந்து உற்று நோக்கிய பொழுது என் கண்ணில் கண்ட பிரபஞ்ச மகா சபையிலிருந்து பணி துவங்கினோம். பணி நிறைவுற்ற தலம் தென்காசி கிளைச்சபை தலம் என்று அறிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
என் சீடர்கள் புறப்பட்டு விட்டார்கள், என் சேனைகள் புறப்பட்டு விட்டன. யுகமாற்ற நிகழ்விற்குரிய சகடைகள் தயார் நிலையில் நின்று கொண்டிருக்கின்றன. எட்டு திக்கும் பாய்வதற்கென்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
என் சீடர்கள் மறுபடியும் 18 சித்தர்கள் எமக்கு கிடைத்து விட்டார்கள். அவரவர்கள் உருவங்களில் வந்து அமர்ந்திருக்கின்றார்கள். பூவுலகம் அதில் இருக்கும் அத்துணை சீடர்களும் என்னுடைய சீடர்கள் என்று அகத்தியன் யாம் அறிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்தனை சிரசில் ஏந்தி அமர்ந்திருக்கின்ற சீடன் ஒரு எள்முனை அளவேனும் சிவசபையை நினைப்பானே ஆயின் அவன் என் சீடனே என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அரும்பணி ஆற்றல் கொண்ட சிவப்பணி துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இப்பணியில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஆழ்நிலை கொண்ட சிவப்பணி செய்த சீடர்களே, சச்சங்க பெருவிழா அருளாற்றல் கொண்ட இமாலய மகா விழாவாக நடந்தேறுகின்ற இந்நிகழ்வை ஏற்பாடு செய்து நடத்திய அற்புதமான இறையாற்றலோடு இணையாற்றல்களாய் வழங்கி வாழ்த்தி அவர்களோடு இணைந்து நின்ற சீடர்களே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாழ்த்துக்கள் அனைத்தும் சச்சங்க விழாவில் கலந்து கொண்ட சீடர்களோடு நின்று விடாது பிரபஞ்சம் முழுவதும் இருக்கும் சிவமகா வாலை சித்த சபை சீடர்களுக்கு சென்று அடைகின்றது என்று பறைசாற்றி அமர்கின்றோம் யாம்.
சரி, ஒரு நிமிஷம் இருங்கங்க. செஞ்சவங்களும் மேடை.
அகத்தியனையும் சிவமகா வாலை சித்தனையும் இறையையும் அமர்ந்திருக்கும் அற்புதமான சீடர்கள் முன்பாக ஏற்றம் கொண்ட இறை நிறைவு பெருவிழா இது. நிறைவுறா இறை நிறைவு பெருவிழா தொடங்கி நடந்து கொண்டிருக்கின்ற யுகமாற்ற நிகழ்வினுடைய ஒரு அங்க விழாவாக இவ்விழா நடந்தேறுகின்ற அற்புத நிறைவு நாளிகை பொழுதுதனில் தென்காசி கிளை சபையினுடைய அற்புத ஜீவ ஏடுகளில் பயணித்து சித்தனோடு அமர்ந்து ஆழ்நிலை தவம் காணும் சீடர்களின் தலைவனாக ஆசானாக நின்று கொண்டிருக்கும் அவன் உரையாடலை நிகழ்த்த அகத்தியன் யாம் அழைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். பொதிகை மலையில் நீங்கள் தான் ஐயா தான் முழுமையாக இருக்கீங்க. அது ஆன்மீக அனுபவம் இல்லாதவங்களுக்கு கூட தெரியும்.
நீர் கொடுத்து வைத்தவன் ஐயா, நீர் கொடுத்து வைத்தவன்.
உங்க
உமது இல்லத்திலிருந்து பார்க்கும்போது நான் தானே படுத்திருக்கின்றேன் அங்கு.
ஆமாம் ஐயா, உங்களுக்கு
உமது இல்ல மாடியிலிருந்து பார்க்கின்ற பொழுது என் உருவம் தானே அங்கு தெற்கும் வடக்குமாக இருக்கின்றது.
உண்மைதான் ஐயா.
ஓம் அகத்தீசாய நம.
ஒரு புல் பூண்டு கூட உங்களுக்கு தெரியாமல் அங்கே முளைக்காது. நீங்கள் தான் வடிவமைச்சிருக்கீங்க அதை. எப்படி யூடியூப்பை பார்த்தோம் அப்படிங்கிறதே இன்னும் என்னால் கற்பனை பண்ண முடியல.
கொஞ்சம் அதிருது.
பேஸ் குறைச்சு
மிகப்பெரிய ஒரு அற்புதம் வந்து இந்த மண்ணில் நிகழ்த்தியிருக்கீங்க, உங்கள் மண்ணில் நிகழ்த்தியிருக்கீங்க.
விடமாட்டோம், நிறைவு பெற விடமாட்டோம். யுகம் மாறாமல் நிறைவு பெற மாட்டோம், நிறைவு பெற விடமாட்டோம்.
சிவமகா வாழைச்சித்தருடைய அன்புல அது வந்து நிறைவேறாமல் இருக்க போகிறதே இல்லை. அவரை வந்து நேற்று நான் சொன்ன மாதிரி தான், அவர் அண்ணனாவோ தந்தையாவோ சகோதரனாவோ எப்படி வேணாலும் பார்க்கலாம். அவர் எந்த பரிமாணத்தில் எப்போ எப்படி இருப்பாருன்னு தெரியாது. அவர்கிட்ட பேச பேச அந்த உபதேசம்தான். ஐயாட்ட பேசுகிற எல்லா விஷயமும் ரொம்ப இயல்பாக பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப ஆழமான விஷயமா இருக்கும். நான் ஐயாட்டே சொல்லியிருக்கேன். ஆனால் முதல்ல அப்படி நம்ப முடியல ஐயாவை.
அதைத்தான் நான் உரைத்து கொண்டிருக்கின்றேன் பல்வேறு சச்சங்கத்தில். இது ஒன்றை மட்டும் கூறிவிடுகின்றேன், இடை மறித்ததுக்கு சற்று பொறுத்து. ஒரு நாளிகை இரு நாளிகை அல்லது உங்களுக்கு கால அவகாச நிலைகள் கிடைக்கின்ற பொழுது பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையின் சிவகூரை தலத்தில் திருச்செந்திலகத்தில் அறுபடை ஆற்றலை ஒன்றாக்கி மருதமலை என்னும் எழுபடையை இணைத்து அமர்ந்திருந்து தெற்கு நோக்கி தவமிருக்கும் திருமுருகப் பெருமானுடைய அற்புதமான திருச்செந்திலகமதில் அமர்ந்து சித்தனோடு இவனோடு உங்களுடைய அழைப்பு நிலை வரும் அந்த சாதனத்தினை அணைத்து வைத்துவிட்டு, தன் உள்ளத்திற்குள்ளிருக்கும் இகலோக நிலைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு, ஒரு இரு நாளிகை 48 நிமிடம் அவனோடு அமர்ந்து எதிர்வாதம் எதுவும் இல்லாது, எதிர் திசையில் என்று மூச்சு காற்று சத்தம் கூட வராது இவன் உரையாடலை கேட்டுக்கொண்டிருப்பீர்களே ஆயின், உபதேசம் பெறுவீர்களே ஆயின், அது கீத உபதேசம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீஷ்.
அவன் திருவாய் மொழிகளிலிருந்து எத்தகைய உபதேச மொழிகள் வருகின்றதோ அதன் ஒட்டுமொத்த சாராம்ச நிலையையும் கொண்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து வருகின்ற உபதேசங்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்விரு நாளிகை அவன் அவனை இழந்து இவனிடம் உரையாடுகின்ற பொழுது, திரும்பி செல்கின்ற பொழுது நிச்சயம் சித்தனாகின்றான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அவன் ஞானியே என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீஷ்.
அதைத்தான் உரைக்கின்றான் இவன். தொடங்கும்
அதான் ஐயாட்ட பேசும்போது நமக்கு உபதேசம்தான் நடந்துக்கிட்டு இருக்கு தினந்தோறும். ரொம்ப இயல்பான விஷயங்களாக தெரியும். ஆனால் ஐயாட்டிருந்து ரொம்ப ஆழமான விஷயங்கள் நமக்கு உபதேசிக்கப்படும் அப்படிங்கிறத நாளடைவில் தான் புரிய முடிஞ்சுது. அதே மாதிரி அவர் வந்து ஒரு விஷயத்தை நம்ம மண்டைக்குள்ளே ஏற்றி விட்டுறாரு. அது வந்து அன்பால் ஏற்றி விட்டுறாரு,
உன் பாரத்தை இறக்கி ஞான பாரத்தை ஏற்றி விடுகின்றான்.
ஏற்றி விட்டுறாரு. அதுக்கு பிறகு நம்ம அதை செய்யாமல் இருக்க முடியாது. அது அப்படித்தான் இன்றைக்கு வந்து இந்த நிகழ்வு நடந்திருக்கு. உங்கள் எல்லாருடைய திருவடிகளையும் தொட்டி நாங்கள் திருப்பியும் வந்து வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் எனக்கு உறுதுணையாக இந்த நிகழ்வு நடப்பதற்கு ஆர்ஐ சார் அவங்களுடைய முழுமையான அரேஞ்ச்மெண்ட்ஸ் இங்கே இருந்துச்சு. அது மாதிரி உணவு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வந்து பல்வேறு பணிகள் இருக்கும்போது கூட அவங்க தங்கச்சி உள்ளே வந்து நான் என்ன செய்யணும், நான் முழுமையாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி எல்லாரும் நல்லா இருக்குது அப்படின்னு உணவை சொல்லியிருக்காங்க. அகத்தியருடைய சத்சங்கத்தில் உணவு நல்லா இல்லாமல் போகாது. இருந்தாலும் எங்களுக்கு எங்கள் மண்ணினுடைய இதில் வந்துட்டு நாங்கள் உணவு ஓரளவுக்கு சரியாக இருக்கும். அதை கொடுத்ததுக்கு என்னுடைய தங்கச்சியினுடைய அவங்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சரணாகதி என்னும் இலக்கண வடிவங்கள் ஐயா உமக்கு கிடைத்த சீடர்கள்.
உண்மையிலே பெரிய விஷயம். நான் சொன்னேன் ஐயாட்ட, நான் வந்து என்ன செய்யன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தேன். துரும்ப கூட நீங்கள் எடுத்து வைக்க வேண்டாம்னு நான் பார்த்துக்கிறேனேன்னு சொன்னாங்க.
தூணிலும் துரும்பிலும் இருக்கும் அண்ட பிரம்மாண்ட நாயகன் சித்தனாக வந்து உரையாடு.
இன்னை வந்து டிஸ்கஸ் பண்ணணும், இதெல்லாம் இந்த மெனுலாம் டிஸ்கஸ் பண்ணட்டுமா நானாக பண்ணிட்டுமான்னு கேட்டாங்க. எல்லாமே நீங்கள் பண்ணிருங்கன்னு சொன்னேன். இன்றைக்கி எதுவுமே அவங்க குறையில்லாமல், ஏன்னா அவங்களுக்கு அன்னதானம் போட்ட அனுபவம் அதிகம். அது ஐயா வந்து கரெக்டாக பயன்படுத்திருக்கீங்க. அதை தான் சொல்கிறேன், எல்லாமே நீங்கள் செஞ்சது தான். இங்கே நிகழ்வில் வந்து ஏதோ நாங்கள் அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு சுற்றிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கட்டடத்தினுடைய ஓனரு ஐயாக்குள்ளே 2 நாளாக வந்து அவங்கள அழைக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு அதில் வந்து அவங்களுக்கும் ஒரு அனுக்கிரகம், மிகப்பெரிய அவங்க குடும்பம் கஷ்டத்தில் இருக்காங்க, அனுக்கிரகமும் கிடைக்கும், நமக்கும் இங்கே ஏதோ ஒரு பொருளாதார ரீதியாக விலை குறையும், ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயமும் அதுக்குள்ளே இருக்குது.
நீங்க
உண்மையை சொல்லி தானே ஆகணும். அந்த மாதிரி ஐயா வந்து கூட்டிகிட்டு வந்து நேற்று அந்த அம்மா போகவே இல்லை.
ம்.
அது வந்து என்னன்னு எங்களுக்கே புரியலை.
அவன் உரைத்த உரை அப்படி, அவன் கற்றுக்கொண்ட தளம் அப்படி.
தளம் அப்படி.
அகத்தியனோடு பயணப்பட்டு சித்தனோடு பயணப்படுகின்ற பொழுது உள்ளிருந்து வருகின்ற வார்த்தைக்கு பஞ்சமா? சிவசூட்சம நூலிலிருந்து 4 வரிகள் உரைத்தான், அது நாற்பொழுதும் வந்து அமர்ந்து விட்டது ஐயா சற்சங்கத்தில்.
அழைத்தது நான்கே வரிகளில், 4 வரிகளில் அழைத்தான். வந்தது நூலில் இருந்த 4 வரிகள். ஏதும் மாயமும் இல்லை, மந்திரமும் இல்லை. அழைத்த அந்த 4 வரிகள்.
அந்த 4 வரியை
அந்த வரியை எல்லாருமே இந்த அம்மாவை பார்த்து யுகமழியா யுக மாற்றத்துக்கு பிரபஞ்சத்துக்கு பணியாற்ற சித்த சபைக்கு வாங்க. சிவமக வாழ சித்தர் இருக்கார், அகத்திய பெருமான் இருக்கார், விஸ்வாமித்திரர் இருக்கார். நீங்கள் இந்த அழைப்பை ஏற்றுக்கிட்டு வரணும்னு மட்டும் தான் சொன்னேன். ஐயா சொன்ன மாதிரி நான்கே வரி தான் சொல்லியிருந்தேன். மறுநாள் வந்து நான் அவங்கள வந்தாங்களா போனான்னு கேட்கல. இந்த மேனேஜரை கூப்பிட்டு நிகழ்ச்சி எப்போ ஆரம்பிக்க போகிறான்னு சொல்லி கேட்டு நான் வர்றதுக்கு முன்னாடியே வந்திருந்தாங்க. ரொம்ப சரணாகதி நிலை. அதுபோல் அவங்களுக்கு அனுகிரகமும் நான் அழைச்சிட்டு வந்ததும் ஐயா அகத்திய பெருமானாருக்கு அருளாசி கொடுத்ததுனால நன்றி சொல்ல இருக்க.
ஓம் அகத்தீசாய.
சபையை உள் வாங்கியவன், சபையை உள் வாங்கியவனின் வார்த்தைகள் சிறு சிறு அடிகளாக இருந்தாலும் மிகுந்த வீரியமிக்க அடிகளாக, வாமனனின் அடிகளாக வீரியமாக இருக்கும் என்பதை
அது உரைக்க வந்தோம், உரைத்து விட்டார்.
அகத்தியரின் சீடனாக இருந்து உரைக்கிறேன். சபையை உள் வாங்கியவனின் அடி வாமனனின் அடியைப் போல் சிறிதாக இருந்தாலும் 3 அடியை கூட தாங்க இயலாது என்பதையும் நிதர்சனமாக உரைத்தமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ஓம் அகதீச.
இந்நிகழ்விலே இச்சத்சங்கத்தை பெரும் குடைமுழக்கு நிகழ்ச்சியைப் போல் நடத்தி அனைவருக்கும் மன வருத்தம் மட்டும் அல்லாமல் எந்தவித உணவு உட்கொள்ளும் வகையிலும் எவ்வித வருத்தங்களையும் அளிக்காமல் போதும் என்ற நிலையிலே அனைவரையும் வைத்து அமைத்தமைக்கு விஸ்வாமித்திரன் உங்களுக்கு பரிபூரண ஆசிகளுடன் கலந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தென்காசி சபையை, கிளை சபையை கண்டு சித்த சபை சார்பாக பெருமிதம் கொள்கிறேன் விஸ்வாமித்திரன். இன்னும் பல இதை போன்ற பல நிகழ்வுகள் இங்கு நிகழப்போகிறேன் என்பதையும் உரைத்து அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
இந்த நிகழ்வு எல்லாமே நீங்கள் தான் நிகழ்த்திக்கிட்டு இருக்கீங்க. அதனால் நீங்கள் வடிவமைக்கிற நிகழ்வை நாங்கள் வந்து சிறப்பாக செய்கிறோம். அதே போல் உணவு வந்து எல்லோரும் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னீங்க, அது ரொம்ப நன்றி. அதே போல் அந்த பரிமாறக்கூடிய விஷயங்கள் அது எல்லாருமே அதை வந்து ஒரு நிகழ்வாக எடுத்து செல்வோம். நம்ம கூட இருந்த எல்லாரும், வெளியூர்லேருந்து வந்திருந்த எல்லாருமே நீங்கள் எங்களுக்கு அது ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. நாங்கள் மாத்திரம் அந்த விஷயத்தை செய்யலை. அதனால் தென்காசியினுடைய கிளை சபை சார்பாக உங்கள் எல்லாருடைய பாதத்தை தொட்டு நாங்கள் வணங்குறோம். ஏனென்று சொன்னால் இது வந்து நம்மளுடைய சபையினுடைய நிகழ்வு. இது வந்து எங்கே ஒரு கிளை அப்படி அதெல்லாம் நம்ம ஒரு வார்த்தைகளுக்காக வைத்த விஷயங்கள். அதே போல் ஒரு குடும்பம் மாதிரி தான். இன்றைக்கு வந்து வண்டானத்தில் நம்ம போனோன்னா என்றைக்கோ யாரையோ ஒருத்தரை பார்த்தவரை திருப்பி சந்திக்கலாம், அடுத்த முறை சந்திக்க ரொம்ப நாளாகும். ஆனால் இன்றைக்கு எல்லாருமே ஐயா சொல்லுவாங்க, செங்கல்பட்டு கிளை, திருச்சி கிளை, எல்லா கிளையும் வந்து இன்றைக்கு ஒன்றை ஆக்கி அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு சபையினுடைய முதல் நிகழ்வு தென்காசியில் அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி. ஒரு சில இயல்பு நிலையில் ஒரு சில குறைகள் இருந்திருக்கும். சில பேருக்கு அந்த டாய்லெட்டு ஃபெசிலிட்டிஸ் அது சில விஷயங்கள் சரியாக எங்களால் பண்ண முடியல. நாங்கள் வந்து முதல்ல ஒரு 25 30ன்னு அப்படி வந்து புக் பண்ணி வந்ததுனால அடுத்த கட்டம் இந்த ரூம்ஸ் எங்களுக்கு கிடைக்கல. ஒரு சில இயல்பு நிலையில் குறைகள் எங்கிட்ட இருக்குது. இருந்தாலும் அடுத்த நிகழ்வில் நாங்கள் அதை முழுமையாக சரி பண்ணிக்கிறோம். அதற்காக அவங்க எங்களுடைய வருத்தத்தையும் உங்கள்கிட்ட பதிவு பண்ணிக்கிறோம். எல்லாருமே சிறப்பாக அமைதியாக பயணம் மேற்கொண்டு இல்லம் திரும்பணும். மீண்டும் மீண்டும் சிவமகா வாலை சித்தருடைய பாதத்தை பணிஞ்சு, அகத்திய பெருமான் பாதத்தை பணிந்து,
எந்த குறையும் இல்லை.
விஸ்வமித்திர மகரிஷியினுடைய பாதத்தை பணிந்து, அம்மையினுடைய பாதத்தை.
நானும் சொல்லிக்கிறேன், இல்லை எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டோம், எந்த குறையும் கிடையாது. நிகழ்ச்சி ஏற்பாடுகள் எல்லாம் எந்த குறையும் கிடையாது. இந்த ரூம்பு விஷயங்களில் சில பேருக்கு நெருடலாக இருக்கலாம், அதுக்கு வேறு வழி இல்லை. அவங்களுக்கு இதுக்குள்ளே போட முடியல. நாங்கள் லாட்ஜில் போட்டால் 50 ரூமுக்கு மேலே வரும்ட்டாங்க. 50 ரூம்பு போட்டாலும் எல்லாருக்கும் சரியாக இருக்குமான்னா தெரியாது, இன்னும் காணலைன்னு ஆட்கள் சொல்லுவாங்க. அதில் ஏகப்பட்ட குளறுபடிகள், பொருட்செலவுகள் ரொம்ப வந்ததுனால இது போதுமான வசதியாக இருந்து சுவடி வடிக்கிறதுக்காண்டி ஆசான்கிறத ஒரு நிலைக்காண்டி கொடுக்கப்பட்ட நிலைகள் அதை எல்லாரும் பகிர்ந்துக்க முடியலை. அது வருத்தம் அடிக்கு. ஏன்னா உங்களோட உங்களாக பயணப்பட்டு அங்கே போய் தங்குது. ஏன்னா இங்கே உடம்பு சூடு ஏறுது செய்யுது, அதுக்குண்டான நிகழ்வுகள் இங்கே இருந்தான்னா சரியாக வராது அப்படிங்கிறதுக்காண்டி அவங்க செஞ்ச விஷயங்கள் அதுக்கு எல்லாருக்கும் செய்ய முடியலை.
அது அவங்க என்ன படுக்கிறதுக்கு இன்னொரு மண்டபம் இருக்குன்னாங்க. இந்த அம்மா அவங்க மண்டபம் இருக்குது, எங்கள் வீடும் அவங்க 5-6 பெட்ரூம் போட நல்லா வசதியாக வச்சுருக்காங்க, அங்கே வேணாலும் ஆட்களை வர சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அவர் சுப்பிரமணியம் வீட்டுக்கு போனாலும் அங்கே மாடியில் தங்கிறதுக்கு இடம் கிடக்கு, எத்தனையோ வசதி வாய்ப்புக்கெல்லாம் இருக்குது, பயன்படுத்திக்கிடுவோம் அப்படிங்கிற நிலையில் இருந்தது. இது போதுமான சூழல். நம்ம ஒரு இடங்களில் போய் இக்கட்டான இடங்களில் தங்கி இருந்தால் இப்படி தான் சபை வளரையில் சில விஷயங்களில் இப்படி தான் செய்ய வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத சொல்லி வருங்காலங்களில் அதற்கும் உண்டான நிலைகளையும் சபை வளரும்போது அதுக்கும் சிறப்பான ஏற்பாடு நிலைகளெல்லாம் ஆக்கி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு தான் அந்த பெட்ஷீட்டு அந்த நிகழ்வுகள் இங்கே பாத்ரூம்பு. ஆனால் அந்த பாத்ரூமை கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டோம், அதனால் ஒரு சில பிரச்சனைகள் வந்தது. அது இன்னும் வருங்காலங்களில் அந்த விஷயங்களை பார்த்து கையாளப்படும். ஏன்னா கூப்பிட்டு வந்து அப்படியே விடணும்னு விடலை, அந்த அந்த பாத்ரூம் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிருச்சு. அதுக்கு எல்லோரும் நம்ம எல்லோரும் சேர்ந்து பொறுப்பெடுத்துக்கிட்டு அடுத்த வட்டம் அப்படி நிகழாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு வரும் காலங்களில் நீங்கள் இங்கே வரணும் செய்யணும். இன்னும் வருங்காலங்களில் சித்த சபைக்கே கூட குற்றாலத்தில் சொந்த இடம் சீக்கிரம் வந்துடும் அகத்திய பெருமான் சொல்லுறாரு, சீடர்களும் சொல்லுதாங்க. அது கட்டாயம் நிகழும் அந்த விஷயங்கள். அப்போ வந்து எப்போ வந்தாலும் எந்த எந்த ஏரியாவிலேருந்து சீடர்கள் வந்தாலும் சட்சங்கம் போட்டுட்டு போகலாம், தங்கிட்டு போகலாம், ஃப்ரீயாக தங்கிட்டு போகலாம், காசு கொடு
அதான் இடம் இருக்க.
அப்படிங்கிற நிகழ்விலையும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு, ஏன்னா இது பொதிகை தலமாக இருக்கிறதுனால எல்லா இடங்களில் உள்ள மக்களும் அந்த குளிர்ச்சியை விரும்புறதுனால அந்த அருவியை எல்லாத்தையும் ஈர்த்து இழுக்கு குற்றாலம்னு பேர் சொல்லிட்டாலே எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு குதூகலம் வந்துடுது. அந்த நிகழ்வை கட்டாயம் இது முக்கியமான தென்பகுதியில் ஒரு முக்கியமான தலங்கிறதுனால இங்கே வருங்காலங்களில் சிவசபைக்கு உண்டான வளாகங்கள் ரெடியாகும் அப்படின்னு சொல்லி அப்போ வந்து யாருனாலும் வந்துட்டு போகலாம். சீடருங்கிற தகுதி மட்டும் இருந்தால் போதும், வேறு ஒன்றும் வேண்டாம், வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணி போய்கிட்டே இருக்க வேண்டியதான். அப்போ எப்பவும் சித்த சபை அப்படி தான் சொல்லுவேன், எல்லாமே ஓசி, நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் வரையில் நாங்களும் இங்கே ஒன்றுமே வாங்க மாட்டோம். எதையாச்சும் சுமந்துட்டு வந்தால் வாங்கிடுவோம். காம குரோத லோப மதம் ஆச்சரிய நிலைகள் பஞ்ச இந்திரிய நிலைகளில் எதங்கேயாச்சும் ரிப்பேர் இருந்ததுன்னா இங்கே காசு வாங்கிடுவோம். எம்டியாக வந்தான்னா இங்கேயும் எம்டி தான் தங்கிறதுக்குன்னு சொல்லி கூடிய விரைவில் அது உருவாயிரும் அப்படிங்கிற ஒரு சந்தர்ப்ப நிலைகள் உருவாகுது. எல்லாரோடைய உதவிகளோடு இங்கே குற்றாலத்தில் ஒரு நிலை பின்னாடி அமைக்கப்படும். அவங்களும் அதுக்கு உதவி பண்ணுவாங்க. சபையில் இருந்து அதற்கு உண்டான ஏற்பாடுகள் வருங்காலங்களில் இப்போ கிடையாது. இன்னும் சற்சங்க நிகழ்வுகள் நடந்து தொடர்பாளர்கள் கிட்டி அங்கங்கே இருக்கிறவங்க உதவிகள் செய்யும்போது அந்த தளம் இப்போ எடுத்த முடிவு. அப்போ எல்லாரும் குற்றாலத்தை விரும்புறதுனால சிவசபைக்கு எல்லா நிறுவனங்களே வச்சுருக்காங்க. அதாவது அதை செஞ்சு இதை செஞ்சு பிராடை செஞ்சு பித்தலாட்டம் செஞ்சு இருக்கிறவங்கெல்லாம் இங்கே வந்து குளிருக்கு தங்கிட்டு போகிறாங்க. இந்த வெப்பத்துக்கு வந்து இளப்பாரிட்டு போகிறாங்க. பூரா இறைபணி, இறைஞான பணி, சித்தப்பணி, சிவபணி, கலியுகத்தை மாற்றக்கூடிய பணியாற்றுறவங்களுக்கு நம்ம தளம் ஏற்பாடு பண்ணி கொடுக்கறதுக்கு அகத்திய பெருமானும் முக்கத்து முக்கோடி நவகோடி சித்தர்களும் துணை இருப்பாங்கன்னு சொல்லி இந்த வாக்குறுதியை கொடுத்து, ஏன்னா உயர்வா பயணம் இந்த இதே உங்களுக்கு உற்சாகம் கொடுக்கறதுக்கு தான். இது எங்கள் சித்த சபையில் வச்சு செய்ய முடியாதா, அங்கே வச்சு செய்ய முடியாதா, இங்கே வச்சு செய்ய முடியாதுன்னா இங்கே உங்களுக்கு இந்த குளிர்ச்சியில் குற்றால நாடோட அனுகிரகத்தை அகத்தியரோட அற்புதமான அருள் வெள்ளம் பாஞ்சி வர அங்கே அருவியில் குளிக்க, இங்கே வந்து சற்சங்கம் கேட்க, சாப்பாடு அவங்கள்ட்ட சொல்லப்பட்டது அதோட உயர்வாக செஞ்சுட்டாங்க. முதல்ல அந்தம்மா சாப்பாடு ரெடி பண்ணணுன்னு தெரியாது. சார்கிட்ட நான் சொல்லியிருந்தேன், சார் சாப்பாடு செழிக்க செழிக்க வவுறு அவங்களுக்கு வத்தவே கூடாது, எதையாச்சும் போட்டு நிரப்பிக்கிட்டே இருக்கணும் நம்ம அப்படின்னோம். அவங்க அதை அப்படியே கையில் எடுத்து செஞ்சிட்டாங்க. நான் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரணும்னு சொன்னது கூட எல்லார் வீட்டில் இருந்து ஒவ்வொரு வீட்டில் சீடர்கள் வீட்டில் இருந்து செஞ்சு பகிர்ந்துக்கிடுவோம் அப்படின்னு சொன்னதுக்கு அதெல்லாம் வேண்டவே வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அப்படி இருந்து முறுக்கு வாங்கிட்டு வந்துட்டீங்களா? முறுக்கு வந்துடுச்சின்னு நினைக்கேன். அதை 400 முறுக்கு இருக்குது.
ஒரு 400 முறுக்கு இருக்கு.
போகையில் இந்த கை சுத்தல் முறுக்கு அதை மட்டும் பகிர்ந்துக்கணும் உங்கள் அனுமதி.
அது எங்கே இருக்கு முறுக்கு? எங்கே வச்சிருக்கீங்க?
அதை எட்டரை சொல்லிருங்க, எட்டரை சொல்லிருங்க.
அது கொண்டு வர சொல்லுங்க.
ஆமாம், அது பேர் அங்கே போய் ஒன்றும் செய்ய முடியாது நம்ம. அவ்வளோ முறுக்கு என்ன பண்ண முடியும்? அதை எடுத்துகிட்டு வர சொல்லிருங்க.
வண்டியில் இருக்கா?
யாராச்சும் போய் கோபி அந்த எந்த வண்டியில் இருக்குது வண்டியோடு எடுத்து வந்துரு, எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி உயர்வாக அமைச்சு கொடுத்துருக்கிய, உன்னதமாக அமைச்சு கொடுத்துருக்கிய.
சைலோ.
எல்லாரும் வந்து ஒரு தாய் பிள்ளைகள் மாதிரி எல்லாம் இருக்கிய. 1 2 வேறு மாற்று நிலைகள் வேற்று நிலைகள் புரியாமல் இருக்கலாம். என்ன இயல்பில் வந்து ஒரு சபையை வழி நடத்திக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு நினச்சோம். மொத சச்சங்க நிகழ்வு இது. இங்கே எல்லா தடைகளும் இருக்குது. பொருளாதார தடைகள், சீடர்களோட பற்றாக்குறை, தன்னலமில்லா சிவசபையோடு இணைஞ்சிருக்கிற சீடர்கள் இல்லை, இவங்களுக்கும் ஆட்கள் கம்மி. அப்படி இருந்து தரமாக உங்களை தங்க வச்சதுக்கு இந்த இதில் இறைவனோட அனுகிரகம் தான் காரணம். எல்லாம் சந்தோஷமாக இருந்த மாதிரி தெரிஞ்சது. இருப்பேன்னு நம்பி இது வந்து அரசியல் கூட்டமல்ல, எதையும் வியாபார நோக்கத்தோடு செய்யக்கூடிய கூட்டமல்ல. இது பிரபஞ்ச மாற்றத்திற்காக, பிரபஞ்சத்திற்காக, தர்மயுகம் மலர்வதற்காக எல்லாரும் சேர்ந்து சித்தர்கள் தேவர்கள்லாம் நிகழ்த்தக்கூடிய நிகழ்வு இது. எல்லாம் இன்புற்று இருந்து எல்லாரும் இன்புற வச்சு செஞ்ச சித்தர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்து அகத்திய பெருமான் திருவடியில் அதை சமர்ப்பணம் பண்ணி உங்களுக்கும் நன்றி சொல்லி வந்தவங்களுக்கும் நன்றி சொல்லி சிவசபை சார்பாக, ஏன்னா நீங்கள் யாருமே வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் அங்கத்தினராக இருக்கைய, சபையோட அங்கத்தினராக இருக்கைய, எதையும் எதிர்பார்க்க மாட்டோம் அப்படின்னாலும் உங்களை எதிர்பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா சீடர்கள் வேணும்ல, எதையும் எதிர்பார்க்க போயிடலாம், சீடர்கள் வேண்டியது இருக்குது. அதனாலேன்னு இல்லை, மனித நேயத்தோட அன்போட கருணையோட இறைவனோட அம்சமாக நீங்கள் எல்லாரும் இருக்கீங்க. உள்ளுக்குள்ளே இருக்க மாற்று வேற்று நிலைகள், கலியுகத்தில் இருக்கக்கூடிய அந்த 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 நிலைகளெல்லாம் பயணப்படும் போது எல்லாருக்குள்ளேயும் தவறுகள் வரும், எங்களுக்குள்ளேயும் தவறுகள் வரும், யாருக்குள்ளேயும் தவறுகள் வரும். வாழ்ந்தே ஆகணும், வாழ்ந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி செய்யக்கூடிய ஓட்டத்தில் தவறுகள் பண்ணுதிய. அதை வரும் வரும் காலங்களில் தவறுகளே இல்லாத பயணம், தரமான பயணம், இறைப்பணி, அது சித்த பயணம், அது சிவப்பயணமாக போதுக்குண்டான தடத்தை தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து உதவி செஞ்சதுக்கு உங்களுக்கு எல்லாரும் வாழ்த்து சொல்லி சபையோடு இணைஞ்சிருங்க. புதுசாக வந்தவங்களாம் வந்தோம், குற்றாலத்தை கூப்பிட்டு போனாங்க, குளித்தோம், என்னத்தையே சொன்னாங்க, வந்துட்டோம் அப்படிங்கிற நிலை இல்லாமல் ஒவ்வொருத்தரும் 10 பேரை சபைக்கு அனுப்பிச்சி விடுங்க. 10 பேர்கிட்ட அந்த யூடியூப் லிங்கை சொல்லுங்கள். அகத்தியரின் பிரபஞ்ச ராஜ்யம்னு சொல்லி இங்கிலீஷில் அடித்தா வந்துடும், இல்லாட்டி இப்படி சொன்னாலே வந்துடும். அகத்தியரின் பிரபஞ்ச ராஜ்யம்னு யூடியூப்பில் அடித்தானா டக்குன்னு வந்துடும். நீங்கள் ஒன்றுமே பேச வேண்டாம். இது மூலிமா புண்ணியம் ஆட்டிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் அவங்களும் உயர்வடைவாங்க, நீங்களும் உயர்வடைவேன்னு சொல்லி நீங்கள் பேசுங்கம்மா.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடி போற்றி, விஸ்வாமித்திர மகரிஷி திருவடி போற்றி, தாயை போற்றி. ஐயா ஒரே ஒரு இது, ஐயா ஆற்றல் குறைவு இங்கேன்னாங்க. இல்லை ஐயா, அதான் நீங்கள் இருக்கும்போது எங்கள்கிட்ட எங்கே ஆற்றல் குறைய இருக்க போகுது?
என்னது ஆற்றலே
ஆற்றல் குறைவாக இருக்குதுன்னு நீங்கள்ல சபைக்கு செய்யறது. அதான் நீங்கள் இல்லை, ஆற்றல் இங்கே வந்து செய்யறது வந்து கம்மியாக இருக்க ஆளுங்கன்னு நீங்கள் ஐயா நீங்கள் இருக்கீங்கல்ல, அதனால் எங்களுக்கு வேற என்ன வேணும்னு சொல்கிறேன், எல்லாரும் வந்துடுவாங்கன்னு.
சரி சரி. ஓம் அகத்தீசாய நமக.
இந்த உணவு ஏற்பாட்டுக்கு என் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ண என்னோடய சகோதரி அனிதா, அதுக்கப்புறமா தம்பி கார்த்திக் ராமன், அப்புறம் நமக்கு சாப்பாடு சமைச்சு கொடுத்த மாசானம் அண்ணன் உள்ளே இன்னும் நின்றுட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன், அவங்க டீம், அப்புறம் என்னோடய சகோதரர்கள் எல்லோரும் வச்ச உடனே கடகடன்னு பரிமாறுறதுக்கு அண்ணன்மார்கள் இருக்காங்கன்னு நம்பிக்கையில் தான் இருந்தேன். இந்த மாதிரி எல்லோரும் எடுத்து கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே பரிமாறிவாங்கன்னு எனக்கு நம்ம சபைன்னு சொன்னோடனே, நம்ம அண்ணன்மார்கள் வந்து சொன்னோடனே நம்ம பண்ணவே வேணாம் வச்சுட்டோம்னா எல்லோரும் பரிமாறிடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை. அதனால் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப நாள் கழித்து குடும்பமாக எல்லோரும் சந்தோஷமாக இருந்த மாதிரி இருந்தது எனக்கு. ஏன்னா அந்த காலத்தில் வந்து நிறைய கூட்டு குடும்பமாக சேர்ந்து சேர்ந்து இருந்த இப்போ எனக்கு நான்லாம் ஒத்த பிள்ளை, அதனால் எனக்கு இவ்வளோ உறவுகள் கிடைச்சிது, குடும்பமாக சேர்ந்து இருந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா, இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஐயாவை வந்து எனக்கு காமிச்சு கொடுத்த எங்கள் அண்ணாவுக்கு ஃபஸ்ட்டு thanks. ரொம்ப நன்றி அண்ணா.
ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும், ரொம்ப ரொம்ப நன்றி.
இது சிவ குடும்பம், அகத்திய குடும்பம், பிரபஞ்ச குடும்பம். இங்கே எதுக்கும் அன்புக்கு பஞ்சமே இருக்காது. அன்பே வடிவானவர் சிவம். அவரோட குடும்பம் எப்படி இருக்கும், அவரோட பிள்ளை அகத்தியர், அவங்க குடும்பம் எப்படி இருக்கும், நம்மெல்லாம் அவங்களோட வாரிசு, வருங்கால தர்ம யுகத்தை படைக்கிறதுக்கு உண்டான போர் வீரர்கள், திருமுருகனோட தொண்டர்கள், படை வீரர்கள் அப்படின்னு சொல்லி படை திரட்டும் பணியில் திருமுருகனுக்கு படை திரட்டும் பணி அப்படின்னு சொல்லி பார்ப்போம், இப்படி சொல்லி பார்ப்போம், அப்படி சொல்லி பார்ப்போம், எப்படி வேணாலும் சொல்லி பார்ப்போம். சிவனோட சீடர்கள் வாங்க, அகத்திய பெருமானோட சீடர்கள் வாங்க, முருகப்பெருமானோட தொண்டர்கள் வாங்க, பரந்தாமனோட பக்தர்கள் வாங்க, எல்லா 10 அவதாரங்களையும் பிடிச்சவங்க வாங்க, எப்படி வந்தாலும் சரி சபை ஏற்றுக்கணும். எந்த சித்தர்களை வேணாலும் வணங்குங்க. எல்லாமே ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற உயர்வான நாமத்துக்குள்ளே பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்கின்ற அற்புதமான நிலைக்குள்ளே இருக்குது.
நமகுள்ள
அதோட பயணப்படையில் அது உயர் சூட்சமாக, அது அங்கே வந்துட்டாலே பிரபஞ்சத்தை ரகசியம் தெரிஞ்சுக்கிடான், இறை ரகசியம் தெரிஞ்சுக்கிடான். ஞான வாசலின் என்னது இருக்குது, வாசலே அங்கே தான் இருக்குது. எங்கே இருக்குது? பிரபஞ்ச சபைன்னு சொல்லக்கூடிய இடத்துல உள்ளே வந்தால் ஈஸியாக ப்ரீ பாஸ், எந்த விஷயம் கிடையாது. எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்ட்டா உள்ளவோ அப்படின்ட்டுருவாங்க. எல்லாம் தெரியலை தெரியுன்னா அப்போ எங்களுக்கும் ஒன்றும் தெரியாதுன்றுவாங்க. எல்லாம் தெரியாமல் வாங்க, எல்லாம் தெரிஞ்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அற்புதமான அத்தகைய பாதை.
நன்றி ஐயா, நன்றி.
ஒவ்வொரு வாசலும் அதோட பாசல் பல்கி பெருகுது கிளைச்சபைகள் மூலமாக. இந்த எல்லையிலையும் வந்து தென்பொதிகை எல்லையாக இருக்கக்கூடிய தென்காசியிலையும் அதோட ஒரு நிலையான அற்புதமான மெயின் கேட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ படை வீடு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டாங்க இங்கே. அப்போ வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஓட வேண்டியது இருக்கும். நாங்களும் உங்கள் கூட ஓடியாரோம். உயர்வான சபை அமைச்சு உன்னதமான பயணத்தை மேற்கொள்ள. வேறு யார் பேச போகிறா? யாருனாலும் பேசுங்க.
இங்கு ஆற்றல் மிகு அனைவரும் சகோதரர்கள் என்று உரைத்த ஆற்றல் மிகு சீடரின் உரைக்கேற்ப நாமெல்லாம் ஆன்ம சகோதரர்கள். ஒரு காலங்களிலே வாலை சித்தருக்கும் அகத்திய பெருமானுக்கும் சேவை புரிந்த ஆன்மாக்கள். அந்த தொடர்பிலே இங்கு வந்து அமர்ந்திருக்கும் தெரிந்தும் தெரியாமலும் முதல் தடவையாக வந்திருக்கும் அனைவருமே இவர்களுக்கு ஆன்ம சகோதரர்கள் என்ற முறையிலே கேட்காவிடிலும் அவை நிகழ்த்த பெறும், அழைக்காவிடிலும் அவர்களைப் போல் அவர்கள் செய்தே விடுவார்கள். இது ஆன்ம பந்தம் என்று உரைத்து, ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின் அடுத்த சத்சங்கத்திலே அவை அனைத்தையும் யாம் அகத்தியனும் நானும் உரைப்போம் என்று கூறி அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
அதானே பார்த்தேன்.
ஓம் அகதி சாய நமக.
சாய் நமக. ஐயா, ஒரு சின்ன வேண்டுகோள் ஐயா. இந்த பெட்ஷீட்டு தலையணை வாடகைக்கு எடுத்து வந்தோம். அது வேறு எங்கேயும் வெளியில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் எடுத்த நேற்று ஒரு வேளை வெளியே தெரியல, எடுத்துகிட்டு போயிருந்தாங்கன்னா நம்ம அங்கே செக்யூர் பண்ணுறதுக்கு நாங்கள் அதை டிஸ்போஸ் பண்ணணும்.
ஆமாம், அதாவது பெட்ஷீட்டை வந்து எங்கேயும் எடுத்து போட்டிருந்தா இங்கே கொண்டாந்து போட்டுருங்க.
அது ஒரு சின்ன வேண்டுகோள் ஐயா.
அங்கிட்டு இங்கிட்டு கொண்டு போட்டிருந்தா வேனில் காரில் எல்லாம் தெரியாமல் டிக்கியில் இக்கியில் கிடந்தா எடுத்து இங்கே போட்டுருங்க. ஏன்னா அவங்க எண்ணிக்கைக்கு கொடுக்கணும். எங்கிட்டாச்சும் போய் கால் தவறி கை தவறி எங்கிட்டும் விட்டுருந்தாலும் எடுத்து கொண்டாந்து சேர்த்துருங்க. இல்லைன்னா அவங்களுக்கும் அதுக்குண்டான எதுவும் கம்மியாக இருக்கா? சரி, எதுவும் வெளியே இருந்தால் போட்டுருங்க, செக் பண்ணிக்கிடுவாங்க. ஓமகதி சாய நம.